போடா, போ, வராத, இந்த பிள்ளைகிட்ட வராத. என்ன சொல்றானா? என்ன சொல்றான் சொல்லு. டேய் போ.
ஏய், குடு என்னோட இதை, எனக்கு அது வேணும், என்னோடது குடு. திருப்பி திருப்பி என்னோட உன்னோட பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு வேணாம், நானே விட்டுட்டு போயிடுறேன்னு சொல்றேன். அப்புறம் திருப்பி நானே உன்னோட விட மாட்டேன். துரத்துங்க அங்கிள் இந்த இந்த ஆளுங்க.
மறுபடியும் பேசுறானா?
மறுபடியும் பேசுறேன், பைத்தியம் ஆயிட்டேன். பதினஞ்சு ஹெச்டி இல்லை இருபத்தஞ்சு ஹெச்டி ஆகும்.
அவன் சொல்றானா இருபத்தஞ்சு எச்சனி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா அங்கிள்,
எச்சனி பேசுதா அவன் பேசுறானா?
ரெண்டுமே. அதாவது அதை போட்டுட்டு அதை வச்சு வச்சு பேசுறது. உன்கிட்ட என்ன இருக்கு, உன் பிளெஸ்ஸிங்ஸ் நான் திருடி சந்தோஷமா இருக்கேன், எனக்கு எல்லாமே கிடைக்கணும், உனக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது அப்படின்னு அந்த பொம்பளை.
வேற யாரும் வேற யாரும் அவனுக்கு சாமி
பானு ஷனாஸ், ஷமீம் பானு ஷனாஸ் நீங்க இருந்தால கிரசன்ட்ல, அங்க இருந்த பொம்பளைங்க.
ஆ ஓகே, அவங்கெல்லாம்
ஆஹ் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏவல் பண்ணி விட்டு போயிடுச்சுங்க அங்கிள்.
லேவல் பண்ணி
ஆஹ் ஏவல் பண்ணி விட்டுட்டு போயிடுச்சுங்க. அதுல இருந்து இப்ப வரைக்கும் இது தேவையா?
சரி,
ஒரு தடவை பண்றதே தப்பு இதெல்லாம்.
நீ பயப்படாத, நீ பயப்படாத, நான் ஹீல் பண்ணி தரேன். பாபா இருக்காரு. ஆ என்னம்மா
ஆமா அங்கிள்,
பாபா நம்புறல்ல?
பாபா வேணாம்.
இப்போ என்ன சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி? பாபா வந்து ரொம்ப மிராக்கல் பண்ணுவாருன்னு தான் சொன்னேன். சொன்னேன்ல, அவர் பண்ணுவார். சரியா? நம்புறியா இல்லையா சொல்லு. நம்புறியா? ஓம் சாய்ராம்
எதுக்கு இந்த திருப்பி விட்டு போ விட்டு போனாலும் எதுக்கு என்ன கதை இவங்க எதுக்கு முடிக்கணும்?
அப்படி சொல்றானா?
ம் அந்த பொம்பளை இருக்குல்ல, நான் உன் கதையை முடிக்க தாண்டி வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுது.
அதில் கூட வந்து உனக்கு கொஞ்சம் ஹீல் ஆகும். என்ன வள்ளலாறு அந்த அருட்பெருஞ்சோதியை பற்றி பேசினோம்னா நீ கேட்டேன்னா கண்டிப்பாக உனக்கு ஹீல் ஆகும். சரியா? பார்க்குறவங்க எல்லாம் உனக்கும் கூட உனக்கு கூட அவங்க அவங்க துவா பண்ணிப்பாங்க. சரியா? முஸ்லீம் தானே நீ? ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு தருணத்தில் இருக்கோம். தைப்பூச தை தை மாதம் அப்படின்னாலே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தைப்பூச தைப்பூச நாளில் பயப்படாத, தைப்பூச நாளில் ஸோ இந்த மாதிரி பாருங்கள், மன சஞ்சலம் அடைஞ்சாலும் இந்த மாதிரி மாந்திரிகங்கள் எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, சித்தர்கள்ட்டையும் சாயப்பாக்கிட்டையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நம்புறவங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வருவாங்க. இந்த பிள்ளை கொஞ்சம் பயம் இருக்குது, மன சஞ்சலத்தை இருக்குது, அதுக்காகவும் நம்ம இப்போ ப்ரே பண்ணிப்போம். இந்த மீன் டைம் நாம் என்ன செய்கிறோம், இந்த வள்ளலாரை பற்றியும் தைப்பூசத்தை பற்றியும் நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சிந்திக்கணும். உலகத்திலேயே இந்தியா தான் ஆன்மீகத்தை குரு, ஆன்மீக குருவாக இருக்குது இந்திய நாட்டில்.
திருப்பி திருப்பி பண்ணி விடுது உங்களுக்கு.
திருப்பி பண்றானே
இருபத்தெட்டு மாந்திரிகம் பிரச்சனை எல்லாமே பண்ணது எல்லாமே இந்த ஷமீம் பாலு ஷனாஸ் தானா.
இருபத்தெட்டு மாந்திரிகம். சரி, கொஞ்சம் அமைதியாரு, அவனும் அமைதியாடுவான். ஸோ நமக்கு உலகத்துக்கே இந்தியா தான் ஒரு தார்மீக ஒரு குருவா இருக்குது, ஆன்மீக குருவா இருக்குது.
இருபத்தெட்டு
அந்த நாள்ல அந்த நேரத்துல இப்ப பாருங்க, தைப்பூசம் அப்படின்னா சாதாரணமான ஒரு திருவிழா இல்லைங்க. இது ஒரு ஆன்மீக எழுச்சி, ஒரு உள்விழிப்பு. ஒரு மனுஷன் தன்னுடைய உடம்பு மனசுல ஆன்மா, உடம்பு மனசு ஆன்மா, இது மூணையும் கம்பைன் பண்ணி ஒரே நேரத்துல நேர்த்தி பண்ணிக்கிற, இந்த ஹீல் பண்ற, இப்ப பாருங்க இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதுல இன்பேலன்சிங் இருந்தால் தான் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த நேர்த்தி பண்ணிக்கக்கூடிய அந்த நாள் தான் தைப்பூசம். இந்த நாள் வந்துச்சுனாலே சித்தர்களுடைய நடமாட்டம் பூமியில அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, நம்புறாங்க நம்முடைய வல்லுநர்கள் நம்புறாங்க. இப்போ பௌர்ணமி, இப்போ பௌர்ணமி இல்லையா, நாளைக்கு பௌர்ணமி நம்புறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து தை மாசம் சூரியன் உச்சிக்கு வர ஆரம்பிக்கிற காலம்.
திருப்பி திருப்பி அந்த ஷமீம் பானு ஷனாஸ் ஏதோ பண்றாங்க அவங்க.
ஒன்றும் பண்ண மாட்டான், கேட்டுக்கிட்டே இரு, இதை கேளு, உனக்கு நல்லது நடக்கும். ஸோ இந்த தைப்பூச நட்சத்திரம் மனசுக்கும் ஆத்மாவுக்கும் நேரடியான தொடர்பு கொடுக்கிற ஒரு நட்சத்திரம் தைப்பூசம். அதனாலதான் முருகனுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். வேல் வேல் அப்படின்றது வெறும் ஆயுதம் கிடையாதுங்க. அது அறிவு, அது விழிப்பு, அது அகந்தையே குத்தி கிழிக்கக்கூடிய ஒரு ஞான சக்தி ஆயுதம். இந்த தைப்பூசத்துல காவடி எடுக்க எடுக்கிறவங்கெல்லாம் வெளியில, வெளிநாட்டுல, நம்ம ஊர்ல முருகனுடைய ஆலயங்கள்ல பார்க்கறதுக்கு ரொம்ப உடம்பு கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சாலும் நிறைய குத்திப்பாங்களே வேல். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளற மனசு லேசா ஆயிடும் அவங்களுக்கு, அவங்களே முருகனா மாறிடுவாங்க. ஏன்னா பாரம் எல்லாம் காவடியில் இல்லை, மனசுல தான் இருக்கு. அந்த மனசு பாரத்தை இறக்கி வைக்கிற அந்த நாள் தான் தைப்பூசம். இப்போ வள்ளலார் என்ன சொல்றார் அப்படின்னா, பசிக்கு உணவு இல்லாத வரைக்கும் இந்த உலகத்துல ஆன்மீகம் முழுமடையாது, முழுமை அடையாது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன ஜீவகாருண்யம் இதே தைப்பூசத்தோட உள்ளார்ந்த அர்த்தம். தன்னை வருத்திக்கிட்டு தன்னை வருத்திக்கிட்டு சாயை கேட்கறது இல்லை, தன்னைய திருத்திக்கிட்டு உயிர்களை நேசிக்க கத்துக்கிறது தான் உண்மையான பூஜை அப்படின்னு வள்ளலார் சொன்னாரு.
சித்தர்கள் எல்லாம் ஒரே விஷயத்தை தாங்க சொல்றாங்க. உடம்ப வதச்சிக்கிறதுக்காக இல்லை, மனசை கட்டுப்படுத்துறதுக்கு தான். அந்த விரதம் எல்லாம், இந்த வேல் குத்திக்கிறது எல்லாம் சும்மா பால் குடம் எடுத்து நடந்து போறது, இந்த மாதிரி வேல் குத்திக்கிறது அது மட்டும் பத்தாது. அந்த பால் யாருக்கு போகுது, அந்த காவடி யாருக்காக எடுக்கிறோம் அப்படின்னு நமக்கு உள்ளுக்குள்ளற கேள்வி எழணும். அகத்தியர் சொன்னார், மூச்சை கவனிக்க சொன்னார். மூ தெரிஞ்சவனுக்கு மொத்த அந்த மூச்சை கவனிக்க தெரிஞ்சவனுக்கு மொத்த உலகமும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வரும் அப்படின்னு.
அங்கிள், அந்த பொம்பளையோட யூட்ரஸை நிறுத்துங்க அங்கிள், ஏதோ பண்ணுது அங்கிள்.
என்னம்மா
அந்த பொம்பளையோட யூட்ரஸை நிறுத்துங்க அங்கிள், ஏதோ பண்ணுது. கேப்ரியலான்ற பொண்ணு வந்து என்னோட யூட்ரஸை நிறுத்து, அதை நிறுத்து, இதை நிறுத்துன்னு சொல்லுது அங்கிள். ஏதோ விச் கிராஃப்ட் போடுது.
ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காகத்தான் நான் இப்போ உனக்காகத்தான் ஹீல் பண்ணியிருக்கேன். பாபா வந்து உனக்கு ப்ரொடெக்ட் கொடுப்பாரு, ப்ரொடெக்ஷன் கொடுப்பாரு. பயப்படாது, பயப்படாது. இப்போ பாருங்க, நான் சொல்றேன், இதை கேட்டுக்கிட்டே வா. இந்த தைப்பூச நாளில்
யூனிவர்ஸ்,
யூனிவர்ஸ் உனக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த தைப்பூச நாளில் பயிற்சி, ஜெபம், மௌனம், இந்த மாதிரி பாபாவுக்கு வழிபாடு, இங்கே நீ கும்பிடு கும்பிடு, பாபாவுக்கு வழிபாடு பண்ணுறது, பிரார்த்தனை பண்ணுறது, இதெல்லாம் பெரிய பெரிய சாதனையாக மாறும். போகர் சொன்னார், அது மாதிரி தான் மருந்து வெளியில இல்லை, மனசுக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி முருகனுடைய வேல் வெளியில இல்லை, நம்முடைய சிந்தனைக்குள்ளதான் சிந்தனைக்குள்ளதான் இருக்குது. அப்போ இந்த தைப்பூசம் அப்படின்னு கோயிலுக்குள்ளர மட்டும் நடக்கிற விழா இல்லைங்கிறது, ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளர நடக்க வேண்டிய மாற்றம். இந்த நாள்ல யாரையுமே கட்டுப்படுத்தாம, யாரையும் அவமதிக்காம ஒரு உயிருக்கு உதவி பண்ணினோம்னா இந்த மாதிரி அதுவே ஆயிரம் காவடிக்கு சமம். எத்தனை காவடி? ஆயிரம் காவடி எடுத்ததுக்கு சமம். சித்தர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரே குரல் இதுதான். உடம்பை கஷ்டப்படுத்துற ஆன்மீகம் வேண்டாம், மனசை கரைய வைக்கக்கூடிய ஆன்மீகம் தான் தேவை. மனசை சரி பண்ணணும் தேவை. இந்த தைப்பூசம் நமக்கு கிடைக்கிறதுன்னு சாதாரணமான விஷயம் கிடையாது.
நீ விட்டு போ எங்களை,
தைப்பூசம் ஆ சொல்லு, விட்டுட்டு விட்டுட்டு போ சொல்லு, போ சொல்லு, விட்டுட்டு போ.
விட்டுட்டு போ, விட்டுட்டு போ, விட்டுட்டு போ. ஏன் யூட்ரஸ் இதுக்கு நிப்பாட்டுற? விட்டுட்டு போய் சாவு,
அப்படிதான் சொல்லப்படாது, விட்டுட்டு போயிடு, எங்கேயா போய் தொல்லை சொல்லு.
விட்டுட்டு போ. நீ உங்களுக்கு டிப்ரெஷனை நாங்கள் என்ன பண்ண முடியும்? போய் சாவு.
ம்
உனக்கும் செக்ஷுவல் எனர்ஜி. ஏய், என்ன பண்ணுற? என் யூட்ரஸ் எதுக்கு நோண்டுற? உனக்கு அப்புறம் தான் எல்லாரும் என்னை வந்து நோண்டிட்டு இருக்காங்க. என்ன திமிரு இருந்தால் யூட்ரஸ் தோண்டுறா? திருப்பி திருப்பி தோன்றியோ? பே பேசி வச்சிரியோ? விச் கிராஃப்ட் மூலமாக யூட்ரஸ்ட்டை பேசுறியோ? என்ன திமிரு இருந்தால் அப்படி பண்ணுவ?
சரி,
செத்து போடி முண்டை, சீக்கிரம் சாவு.
அமைதியா இருமா, அமைதியா இரு,
டை.
அமைதியா இரு. பாபா பார், பாபா பார், வேண்டிக்கோ, நல்லா வேண்டிக்கோ, ப்ரே பண்ணிக்கோ.
ஆன்மீகம் தான் நமக்கு தேவை. தைப்பூசம் நமக்கு நினைவூட்டுறது இதுதாங்க. நீ யாரு, நீ எதுக்காக பிறந்த, நீ யாருக்கு நல்லது செய்ய போற, இந்த கேள்விகள்லாம் பதில் தேடுற நாள் தான் இந்த நாள். சாயப்பா சொன்ன மாதிரி அன்பே என்னுடைய கோவில், கருணையே என்னுடைய பூஜை அப்படின்னு வாழ ஆரம்பிச்சோம்னா ஒரு ஒரு நாளும் தைப்பூசமாக தான் நமக்கு வரும். ஒரு ஒரு நாளும் பாதுகாப்பாக இருக்கும்.
அங்கிள், என்ன இந்த கேது பிரச்சனை போட்டு விட்டதே இந்த பொம்பளை தான் அங்கிள். இந்த ஷமீமான சொன்ன போன கர்மால போட்டு விட்டுருக்காங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் நான் சொல்றது கேளுமா.
எப்படி இவ்வளோ பண்ணி இது ஃப்ரீயாக இருக்கு? தலையில கேது இறக்கி விட்டு which craft பண்ணியே இல்லை, உண்மையான கேது இறக்கி விட்டு போயிடுச்சுங்க ஜாதகத்துல.
இங்கே பாரு, எல்லா கேதுவும் இங்கே பாரு. அப்பா வந்து சூரியனை சொல்றது கேளு.
எவ்வளோ பண்ணிருக்கு பாருங்க.
அப்பா அப்பா சூரியனா இங்கே உட்காந்துருக்காரு.
அதனால என்னால் ம் ம்
நீ இதெல்லாம் சைலண்டாக அமைதியாக இருந்தால் போதும், எல்லாமே தானாக நடக்கும். ஸோ இது கேளு, நான் சொல்கிறது கேளு. அவங்களாம் பார்க்குறாங்க, உன்னையும் பார்க்குறாங்க. உனக்காக அவங்கெல்லாம் ப்ரே பண்ணிப்பாங்க. உனக்காக மனசார மனசார மன்றாடி ப்ரே பண்ணிப்பாங்க. இப்போ எல்லாமே சரியா போ. பயப்படாது, பயம் இல்லாமல் இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். சரியா? பாபாட்ட கும்பிட்டுக்கோ, கையெடுத்து கும்பிடு. ஒரு நல்ல உதவி அது போதும். ஒரு உயிருக்கு ஒரு சிரிப்பை கொடுக்கிற அந்த மனசு போதும். அதுவே முருகனுக்கு சாயப்பாவுக்கு செய்யக்கூடிய பெரிய பெரிய பூஜை. அது வள்ளலாருக்கு பிடிச்ச வழி அதுதான்.
அங்கிள்
அதுவே சித்தர்கள் நடந்த ஒரு பாதை.
சாவடிங்க அந்த கேப்ரியலா அங்கிள் முண்டு.
சரி, கேப்ரியலா, யாரெல்லாம் ஆ யாரெல்லாம் உனக்கு உனக்கு ரிவெஞ்சு கொடுக்குறாங்க?
ம் கேப்ரியல்லாவா ஷமீம் பானு ஷானா ஷமீம் பானு ஷானா சைமன் சோனு, அப்புறம் வந்து கேப்ரியல்லா.
ஆ ஆ ம் ஜென்ஸா? ஒரு ஒரு ஜென்ஸு, ரெண்டு லேடிஸு, மொத்தம் நாலு பேர் சொன்னல.
ஒரு ஒரு ரெண்டு ஒரு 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 ஜென்ஸ் ரெண்டு நாலு லே ஆமாம்
நாலு பேர், ஒரு ஜென்ஸு மூணு லேடிஸா?
மூணு லேடிஸ்.
சரி, எல்லாத்தையும் பாபா சார்
திருப்பி திருப்பி வர்றது இந்த ஆய் கேது தான் அங்கிள் ஏதோ பண்ணுது. ரிவெஞ்ச் பண்ணுங்க அங்கிள்.
நான் கவலைப்படாது, நான் பண்ணுறேன். நான் உனக்கு அதை எராடிகேட் பண்ணி உனக்கு கட்டு போட்டு எல்லாம் சரி பண்ணி தரேன்.
என்னால் இந்த மேலே
சரியா? சரி, இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம். தைப்பூசத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? அங்கே பாரு, சாயப்பா கும்பிடு, உனக்கு நான் ஹீல் பண்ணுறேன். அப்படியே கண்டினியூஸாக ஹீல் பண்ணுறேன். எல்லாரும் உனக்காக ப்ரே பண்ணிப்பாங்க. இப்போ நாம் தைப்பூசத்தோட ஆன்மாவையே தொடக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயத்தை நம்ம பேச போகிறோம். ஒன்று சத்திய தர்ம சாலை, இன்னொன்று திருவருட்பா. இது ரெண்டுமே வள்ளலார் கொடுத்த சாதாரணமான ஆன்மீக கருத்துக்கள் இல்லைங்க. இது ஒரு புதிய ஒரு ஒரு புதிய மனித சமுதாயத்துக்கான ஒரு பிளி ப்ளூ பிரிண்ட் அப்படின்னா அப்படின்னே சொல்லலாம். வள்ளலார் அப்படின்னா வெறும் சாமியார் இல்லைங்க. ராமலிங்க அடிகளார் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, ஒரு கருணையான புரட்சியாளர். அவர் பார்த்த ஆன்மீகம் கோவிலுக்குள்ளர முடிஞ்சு போயில்லை, அது அடுப்புற வரைக்கும் போகணும்னு சொன்னார். அதுதான் சத்திய தர்ம சாலை. சத்தியம் அப்படின்னா உண்மை, தர்மம் அப்படின்னா அறம், சாலை அப்படின்னா எல்லாருக்கும் திறந்த பொதுவான இடம். இங்க யாருமே யாரையும் மதம் மாறி ஜாதி மாறி பணம் கேட்டு விசாரிக்க மாட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த புள்ள நீ முஸ்லீமா எனக்கு இந்துவா?
முஸ்லிம்.
முஸ்லீம் பொண்ணு. ஸோ நம்ம வந்து நான் ஹிந்து முஸ்லீம், டாக்டருக்கெல்லாம் மதமும் கிடையாது, ஜாதி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி தான் கடவுளுக்கு கூட. ஸோ அந்த மாதிரி பசிச்சவன் வந்தா அவன் பசியை அவன் அடையாளம் காட்டி வள்ளலார் சொன்னார், பசியை காட்டிலும் பெரிய வேதனை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு சொன்னார். அதனால தான் அவர் அன்னதானத்தையே முதன்மை ஆன்மீகமா வச்சார். சத்திய தர்ம சாலையில எப்பவுமே அடுப்பு எரியும், தீ அப்படிங்கிறது அணையவே அணையாது. ஏன்னா பசியுள்ள உயிர்கள் எப்பவும் இருக்கத்தான் செய்யும்.
அங்கிள்,
இந்த ஒரு சிந்தனை தான் வள்ளலார சித்தர்களோட வரிசையில நிறுத்துது.
அந்த பொம்பளை தான் அங்கிள் தூமகேதுவை போட்டு போயிருக்கு.
சரி சரி, கொஞ்சம் கும்பிடு கும்பிடு. ஸோ இங்கேயும் அதே மாதிரி தொடர்ச்சியாக அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மனசை பற்றி போகர் சொன்னார் இல்லையா ஏற்கனவே, அந்த மாதிரி வள்ளலார் வயிற்றை பற்றி சொல்லுகிறார். அவர் மனசை பற்றி சொன்னார், வள்ளலார் வயிற்றை பற்றி சொன்னார். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரே இடம்தான், பாபாவுக்கும் அதுக்கும் வள்ளலாருக்கும் ஒரே இடம்தான் போகுது. அந்த சத்திய தர்ம சாலை உணவு வெறும் சோறு இல்லைங்க, அது கருணையோட சமைக்கப்பட்ட அன்பு. யாராவது அங்க சாப்பிட்டா அவருக்கு வயிறு மட்டும் நிரம்பாது, மனசும் கூட நிரம்பும். இதுதான் வள்ளலார் காட்டிய உண்மையான யாகம். தீயில போடக்கூடிய அந்த பொருள் யாகம் இல்லைங்க, பசி இருக்கிறவனுக்கு உணவு போடுறது தான் உண்மையான யாகம் அப்படின்னு வள்ளலார் சொன்னார். அவர் நடைமுறையில செய்து காமிச்சார். இப்போ திருவருட்பா சாமி கும்பிடு சொன்னேன், அப்பதான் எராடிகேட் ஆகும், நீ பாட்டும் அழக்கூடாது. ஸோ இப்போ திருவருட்பா அப்படின்னா வெறும் பாடல் தொகுப்பு இல்லைங்க, அது ஒரு ஆன்மீக அனுபவ டைரி. வள்ளலார் தன்னுடைய உள்ளுக்குள்ளார நடந்த மாற்றங்களை இறைவனோட பேசுற மாதிரியே பாடலா பாடலா கொடுத்தார். அருள் அப்படின்னா என்னன்னு கேட்டா வள்ளலார் சொல்றாரு, அருள் வெளியிலிருந்து வர்றதில்லை, அது உள்ளுக்குள்ளார இருக்கிற அகந்தை கரைஞ்சா தானா அருள் வெளிப்படும். ஒளி அப்படின்னு. அதனாலதான் அவர் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொன்னார். அந்த இது ரெண்டையும் சொன்னா இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகிடும். மனசுல இருக்கிற பிரச்சனை, உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாமே எராடிகேட் ஆகிடும். ஸோ இந்த திருவருட்பாவை படிச்சா ஒரு விஷயம் புரியும். அவர் இறைவனை பயத்தோட பாடல, பயத்தோட எழுதல, அவர் உருகி உருகி பேசுறார். சில இடத்துல குழந்தைய மாதிரி அழுகிறார், இந்த குழந்தைய மாதிரி ஸோ அழுகிறார். சில இடத்துல காதலன மாதிரி உருகிறார், சில இடத்துல தந்தைய மாதிரி அறிவுரை சொல்றார். இந்த பல பல நிலைகளுக்கும் மனித மனசனுடைய மனித மனிதனுடைய மனதோட ஒரு பயணம் பயணம் அதுதான் திருவருட்பாவில முக்கியமான ஒரு கருத்து. உயிர்களுக்கெல்லாம் ஒன்று அப்படின்னு அவர் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்.
மனுஷன் மனுஷனை மட்டும் நேசிச்சா போதாது, பசு, பறவை, பூச்சி, செடி, கொடி, பயிர் எல்லாத்தையும் நேசிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் ஜீவகாருண்யம். சித்தர்கள் சொன்ன சித்தியும் வள்ளலார் சொன்ன அந்த சித்தியும் ஒண்ணுதான். ஆனா வழி மாறணும். சித்தர்கள் தனிமையில சாதனை பண்ணினாங்க, வள்ளலார் சமுதாயத்தையே சாதனை பண்ண சொன்னார். சத்திய தர்ம சாலையும் அந்த திருவருட்பாவும் சேர்ந்து நமக்கு சொல்லக்கூடிய செய்தி இதுதான். ஆன்மீகம் அப்படிங்கிறது தலையில பொட்டு வச்சுக்கிறது, குங்குமம் வச்சுக்கிறதுலாம் கிடையாது. மனசுல கருணையை வளர்த்துக்கணும், உண்மையை வளர்த்துக்கணும், நேர்மையை வளர்த்துக்கணும். தைப்பூச நாள்ல வேல் எடுத்தா அது உன்னுடைய அகந்தையை குத்தணும். காவடி எடுத்தா அது உன்னுடைய மனசை பாரத்தை இறக்கி இறக்கி வைக்கணும். விரதம் இருந்தா அது மற்ற உயிர்களுடைய வேதனையை உணர வைக்கணும். அப்பதான் இந்த மாதிரி இந்த பிள்ளைக்கு என்னமோ இருக்குது, பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை ஏதோ ஒரு சக்தி ஆட்டி படைக்குது, அதை பாபா கிட்ட இறக்கி வச்சுட்டா போதும். இப்போ இப்போ நம்மளால முடியும். அது நம்மளால இல்லை, நாம வந்து கருவியா இருந்து இந்த குச்சி வழியில பாபா இறக்குவார். அது சொல்றேன். இந்த வாழ்க்கையில திறக்கக்கூடிய திருவருட்பா நம்ம உள்ளுக்குள்ளர, இந்த பிள்ளையினுடைய உள்ளுக்குள்ளர இருக்கிற அந்த கெட்ட சக்தியை வெளியேற்றணும். ஒலிக்க இப்போ வெளியில ஒலிக்க ஆரம்பி இரு, அது பண்ணட்டும், நீ கம்முன்னு இந்த கொச்சி பிடிச்சிக்கோ.
அங்கிள், அந்த பொம்பளை ஏதோ பண்ணுது அங்கிள். அது பேர் கேப்ரியலா சாட்டனா.
அதனால சாயப்பாவுடைய பக்தர்கள் எல்லாம் இந்த மாதிரி நம்பிக்கையோடு இருக்கணும். இதை இந்த தைப்பூசத்துல ஒரு நாள் அன்னதானம் பண்ணுங்க, ஒரு நாள் திருவருட்பாவில் ஒரு பாடலை வாசிங்க, ஒரு நாள் யாரையும் காயப்படுத்தாம இருங்க. அதுவே வள்ளலாருக்கு செய்கிற உண்மையான பூஜை புனஸ்காரம்.
அங்கிள், நான் கேப்ரியலா சால்டன் தான் எனக்கு வந்து பிரேத சாபத்தை போன கர்மால போட்டு விட்டுச்சான்.
அதுவே சித்தர்கள் ஆசைப்படுகிற வாழ்க்கை. பிரேத சாபம்லாம் சரியா போயிடும்.
அதனால தான் வந்து எனக்கு நான் ஆயிஷாட்ட போய் மாட்டியிருக்கேன் அங்கிள்.
நீ நீ பேசப்படாது. நான் இப்போ வந்து ஹீல் பண்றேன்.
அதனால தான் இது
சரி,
which craft போடுங்க அங்கிள். அந்த பொம்பளைக்கு கேப்ரியலா சால்டனுக்கு போடுங்க, ஷமீமா நிஷானாக்கு போடுங்க.
நான் போடுறேன். நான் விச் கிராஃப்டா நீ அழுவ. நான் வந்து பாபாவுடைய which craft இல்லை, அது ஒயிட் கிராஃப்ட். அது அது வந்து அது வந்து பிளாக் மேஜிக் இல்லை, பாபா அது ஒயிட் மேஜிக்.
ம் முடிங்க அங்கிள். அந்த பொண்ணோட அந்த பொம்பளையோட கதையை முடிங்க அங்கிள்.
நான் அப்படி ஆ அதுவே சித்தர்கள் ஆசைப்படுகிற அந்த வாழ்க்கை. சரியா? இப்போ நீங்க எல்லாரும் சொல்லுங்க. சொல்லு. அருட்பெரும் ஜோதி தா.
அருட்பெரும் ஜோதி, அணுப்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அரு அருட்பெரும் ஜோதி.
ரொம்ப நல்லா சொல்ற. சொல்லு நல்லா சவுண்டு.
அருட்பெ அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
சூப்பர். ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்துட்டு நீ இவ்வளவு அழகா சொல்ற, நல்ல விஷயம்.
ம்
உனக்கு பாபா அருட்பெரும் ஜோதி மழையை பொழிவாரு. என்ன வள்ளலார் வந்து உன்னுடைய உன்னுடைய அந்த ஆன்ம ஆன்ம சுத்தி பண்ணி உன்னை சரி பண்ணி தருவார்.
திருப்பி திருப்பி வருது அங்கிள்.
கொஞ்சம் தள்ளு கை. ஏ அப்படியே இங்கே இரு. ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத். காதுல பேசுறாரா?
ம்
இந்த காது. ஓம் சர்வாங் பிரம்மன் ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை. இந்த பிள்ளை உன் மீது அதீத நம்பிக்கையும் பக்தியும் பற்றும் பாசமும் வைத்திருக்கிற பிள்ளை. இந்த பிள்ளை பயம் இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல்.
அந்த பொம்பளை மூணு பேரும் தூக்கணும் அங்கிள்.
மூணு பேரு தூக்கணுமா?
தூக்கணும். ம்.
கண்ணு முடிக்கும்.
கேப்ரியலா சார்ஜனை முதல்ல முடிங்க.
ஊதி கொடு, ஊதி கொடு.
கேப்ரியலா சார்ஜனை முடிங்க அங்கிள் முதல்ல.
இல்லைப்பா தட்டுங்கப்பா, தட்டுங்க.
அங்கிள் பொம்பளைங்களை முடிங்க அங்கிள்.
என்னம்மா?
இந்த பொம்பளைங்களை முடிங்க. என் வாழ்க்கை சீரழிச்சுட்டு போயிடுச்சுங்க.
நல்ல நல்ல சரி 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 சரி. அப்பா இருக்கார், சாயப்பா இருக்காரு, கவலைப்படாது. ஆப்படி ஆப்படி நல்லா வெளியே போட்டோம், நல்லா வெளியே போட்டோம். இதே மருந்து, அதே மருத்துவர், அவரே அவரே எல்லாத்தையும் எராடிகேட் பண்ணுறார். சரி, பயப்படாத. சரி, ஹாப்பி லைஃப். ஓம் சாய்ராம். அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். சாய் சொந்தங்களுக்கும் வள்ளலாருடைய பந்தங்களுக்கும் உலகெல்லாம் இருக்கிற அறிவு ஜீவிகளுக்கும் ஆன்ம நேயர்களுக்கும் சாயினுடைய சொந்தங்களுக்கும் வாழ்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். லோகோ சமஸ்தோ சுகினோ பவந்து. Happy life. Jai Sairam.